கர்த்தருடைய பிள்ளைகளே, உபாகமம் ஆறாம் அதிகாரம் நான்கிலிருந்து ஒன்பது வசனங்களை நாம் தியானிப்போமானால், பிள்ளைகளுக்கு கர்த்தரை பற்றி கூற வேண்டும் என்று கர்த்தர் கட்டளை கொடுத்திருக்கிறார். அதன் பிரகாரம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அற்புதங்களை, உவமைகளை, அவர்கள் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை நாம் பிள்ளைகளுக்கு பகிர்ந்து கொள்ளும்போது அவர்கள் இளம் வயதிலிருந்தே அன்பு கூறுதல், மனதுருக்கமாக வாழ்தல், இரக்கம் காட்டுதல், தியாகத்துடன் கூடிய வாழ்க்கை பார்வைகளை பிள்ளைகள் புரிந்து கொள்ள முடியும். உலக பிரகாரமான கதைகளை சொல்வதை விட கர்த்தருடைய வேதாகமத்தில் நடந்த ஒவ்வொரு விஷயங்களையும் பிள்ளைகளுக்கு நாம் சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். ஒரு பிள்ளையுடைய ஆவிக்குரிய சமுதாய ரீதியான நீதி நெறியுள்ள வாழ்க்கையை கட்டுவதற்கு வல்லமையுள்ள ஆயுதமாக வேதாகம கதைகள் உள்ளது. வேதாகமத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட கதைகளை நாம் உதாரணமாக எடுத்துக்கொண்டு பிள்ளைகளுக்கு சொல்லலாம். பிள்ளைகள் இந்த கதைகளை மீண்டும் மீண்டும் கேட்க வேண்டும். இருபத்தி நாலு மணி நேரமும் ஏழு நாட்களும் பிள்ளைகளுக்கு வேதாகமத்தை நாம் போதிக்க வேண்டும் என்று கர்த்தர் கட்டளை கொடுத்துள்ளார். பெற்றோருக்கு இது பரிசுத்தமும் பிரதானமான கடமையாகவும் உரிமையாகவும் உள்ளது. இளம் வயதில் அவர்களுக்குள் சொல்லப்படுகின்ற மதிப்பீடுகள் அவர்களுடைய வாழ்க்கை முழுவதிலும் கனி தருவதாக அமையும். தேவனுடைய ராஜ்யம் அவருடைய மகிமைக்கும் மற்றும் தேசத்திற்கான தரமான முதலீடாக இது காணப்படுகிறது. நாம் வேதாகமத்தில் உள்ள ஒவ்வொரு விஷயத்தையும் சிறு கதைகளாக அவர்களுக்கு நாம் கூறும்போது அவர்கள் அதில் உள்ள நீதியை புரிந்து கொள்வார்கள். அவ்வாறாக நாம் எப்படிப்பட்ட கதைகளை நாம் சொல்லலாம் என்பதை சில உதாரணம் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். பசியுற்றோரை போஷித்து உபசரித்தல். ஐயாயிரம் பேரை போஷித்தது ஒரு கதையாக வேதாகமத்தில் உள்ளது. இந்த கதையை சிறு பிள்ளைகளுக்கு திரும்ப திரும்ப நாம் சொல்லும்போது அவர்களுடைய கற்பனையானது அளவுக்கு அதிகமாக ஓடிக்கொள் கொண்டே இருக்கும்போது பெரும் கூட்டத்தை போஷிப்பதற்காகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடம் தன்னுடைய மதிய உணவை கொடுத்த சிறுவனின் இடத்தில் இடம்பெறுவதற்கு எந்த பிள்ளையும் விருப்பமுடையதாக காணப்படுவான். தன்னுடைய அப்பங்கள் பெருகி பசியாக இருந்த ஆண்கள், பெண்கள் மற்றும் பிள்ளைகள் திருப்தியாக சாப்பிட்டதை கண்டு அந்த சிறு குழந்தை ஆச்சரியப்படும். பசியோடு இருக்கின்ற மக்களுக்கு உணவு கொடுப்பது என்பது என்ன ஒரு சந்தோஷமானதாக உள்ளது. பசியுற்றோரை போஷித்து உபசரித்தல் என்ற மதிப்பீட்டை நாம் இந்த கதையிலிருந்து பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கலாம்.
ஊனமுற்றோரை சுயநலமான ஆதாயத்திற்காக பயன்படுத்தக்கூடாது என்பதை குறிக்கும் ஒரு கதையில் வாலிப மத்தியில் சரீரப்பிரகாரமாக ஊனமாக இருப்பவர்களை கேலி செய்வது என்பது பொதுவான பயிற்சியாக உள்ளது. குருடனாக பிறந்ததின் காரணம் இவன் முற்பிறப்பில் செய்த பாவங்களாக இருக்கும் என்று மக்கள் சொன்ன கருத்தை கர்த்தராகிய இயேசுவின் சீஷர்களும் அங்கீகரித்தது போல இன்றைய நாட்களிலும் அநேக மக்கள் சுகவீனம் அல்லது பலவீனங்கள் யாவும் பாவத்தின் பலன் என்று விசுவாசிக்கிறார்கள். பள்ளியில் உள்ள பிள்ளைகள் கூட பார்வை இல்லாதவர்களுக்கு தவறான திசையை காட்டி அவர்கள் தடுமாறி விழுவதை பார்த்து கேலி செய்கின்றார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிறவி குருடனாக இருந்தவனை அற்புதமாக சுகப்படுத்தியதிலிருந்து பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளையும் பக்கவாதத்தினால் கஷ்டப்படுகின்றவர்களையும் காது கேட்க இயலாதவர்கள், பேச முடியாதவர்களையும் மரியாதையுடன் நடத்த வேண்டும் என்பதை இந்த கதையின் மூலம் பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்கலாம். புயலை கண்டு பயப்படாதே என்ற தலைப்பில் கலிலேய கடலில் ஏற்பட்ட புயலை அற்புத விதமாக அமைதல் அடைய செய்தது ஒரு அற்புதமாகும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் அவருடைய சீஷர்களும் படகில் பயணம் செய்தார்கள். தேவன் களைப்பாக இருந்ததினால் உறங்கிவிட்டார். சீஷர்களில் அநேகர் முன்னாள் மீனவர்களாக இருந்தார்கள். கடலில் படகு ஓட்டுவதில் திறமையானவர்களாக இருந்தார்கள். புயல் வந்ததை கண்டபோது அவர்கள் பயந்து நடுங்கினார்கள். அமைதியாக சமாதானமாக உறங்கிக் கொண்டிருந்த கர்த்தராகிய இயேசுவை அவர்கள் எழுப்பினார்கள். தேவன் புயலை அமைதலாக்கி இயற்கை மீது தன்னுடைய அதிகாரத்தை வெளிப்படுத்தினார். இந்த கதையிலிருந்து மோசமான சூழ்நிலைகளை அமைதலோடும் சமாதானத்தோடும் தேவன் மீதுள்ள விசுவாசத்தை எவ்வாறு நாம் பயிற்சி செய்ய வேண்டும் என்பதை பிள்ளைகள் கற்றுக்கொள்வார்கள். அடிமையிலிருந்து உயர்ந்த நிலை. யோசேப்பு மற்றும் தானியேலின் கதைகள் மிகவும் அற்புதமானதும் கவர்ந்து இழுக்கக்கூடியதாகவும் உள்ளது. அவர்கள் இருவரும் வல்லமையின் அதிகாரத்திற்கு உயர்த்தப்பட்டிருந்த போதிலும் அடிமைகளாக காணப்பட்டார்கள். பார்வோனுக்கு அடுத்தபடியாக பட்டாபிஷேகம் சூட்டப்படுவதற்கு முன்பாக யோசேப்புக்கு வந்த பிரச்சனைகள், தானியேலுக்கோ உயர்ந்த பதவியை அடைந்த பிறகு அவனுக்கு மிக கடினமான சோதனை ஏற்பட்டது. இந்த இரண்டு கதைகளிலும் இந்த இரண்டு வாலிபர்களும் தங்கள் இருதயத்திலிருந்து பரிசுத்தத்தையும் சீரிய பண்புகளையும் வெளிப்படுத்தி வெற்றியடைந்தவர்களாக மாறினார்கள். இவ்வாறாக வேதாகமத்தில் ஆயிரக்கணக்கான சம்பவங்கள் இருக்கின்றன. பிள்ளைகளுக்கு உலக பிரகாரமான கதைகளை கூறாமல் நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வேதத்தில் உள்ள இந்த கதைகளை நாம் சிறு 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 கருத்துக்களாக கூறும்போது அந்த குழந்தைகள் மனதிலே படிந்து அவர்கள் வளரும்போது கர்த்தருடைய பிள்ளைகளாக வளர அது ஏதுவாகும். ஆமென்.